இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே பதினைந்து மாதங்களாக நடந்த சண்டை முடிவு. காசா போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. பாலஸ்தீன மக்கள் வீடு திரும்புகிறார்கள். பிரயாக்ராஜ், ஜனவரி இருபது ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு. உத்தரப்பிரதேசத்தில் பரபரப்பு. பல லட்சம் பக்தர்கள் தங்க இருந்த மகா கும்பமேளாவில் பயங்கர தீ விபத்து. கேஸ் சிலிண்டர்கள் வெடித்ததால் விபரீதம். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடந்து வருகிறது. இங்கு நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. கொழுந்து விட்டு எரிவதையும் இதனால் கரும்புகை வெளியேறுவதையும் படத்தில் காணலாம். தீ விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து மற்ற கூடாரங்களில் இருந்த கேஸ் சிலிண்டர்களை மக்கள் அப்புறப்படுத்திய போது எடுத்த படம். மதுரை, ஜனவரி இருபது. பட்டியல் சமுதாய சிறுவனை அவமதித்ததாக ஆறு பேர் மீது வழக்கு.